வராகி தேவியோட முகம் இந்த விளக்கில் தெரிகிற அழகை பார்த்தீங்களா? ஜூலை ஏழு ஆஷாட நவராத்திரி ஆரம்பித்த அன்னைக்கு தான் நான் வராகி அன்னையை கும்பிட ஆரம்பித்தேன். அன்னையிலேருந்து பிரம்ம முகூர்த்த பூஜையும் ஆரம்பித்து காலையில் அம்மனுக்காகவும் ஒரு விளக்கேற்றி வைப்பேன். ஓம் ஸ்ரீம் வாராகியே நமகங்கிற மந்திரத்தை ஐம்பத்தோரு தடவை சொல்லுவேன். வராகி தேவி என் கூட இருக்காங்களா, என் பூஜையை ஏற்றுக்கிட்டாங்களா, நான் பண்ணுற பூஜை சரியா அப்படிங்கிற சந்தேகம் எனக்குள்ளே இருந்தது. நேற்று நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அம்மா தாயே என் கூட நீ இருக்க அப்படிங்கிறத எனக்கு உணர்த்துமா அப்படின்னு வேண்டிட்டு படுத்தேன். காலையில் வழக்கம் போல் எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்துக்கு விளக்கேற்றுனா அந்த விளக்கில் எங்கள் அம்மாவோட முகம் எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். அம்மா என் கூடவே இருக்கேன் அப்படின்னு உணர்த்திட்டா. ஓம் ஸ்ரீம் வாராகியே நமக. ஓம் ஸ்ரீம் வாராகியே நமக. வராகி தேவியோட முகம் இந்த விளக்கில் தெரிகிற அழகை பார்த்தீங்களா? ஜூலை ஏழு ஆஷாட நவராத்திரி ஆரம்பித்த அன்னைக்கு தான் நான் வராகி.